இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் கதைக்க போன்ற விடயம், இந்த மனது வந்து பலருக்கு வந்து வெறுமையாக இருக்கிறது, எப்பொழுதுமே ஏதோ ஒன்று சிந்தனையில் மூழ்கி இருக்கிறது. செல்லிட தொலைபேசிகள், தொலைக்காட்சிகளை விட்டால் வேறு என்ன சிந்தனையில் ஓடுகிறது என்றால் ஒன்றுமே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அவர்களுக்காக நாங்கள் சில பொழுதுபோக்கு அம்சங்களை தான் கதைக்க போகிறோம். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் செல்லிட தொலைபேசி மற்றும் இந்த நாடக தொடர்களுக்கு அடிமையாக இருப்பதை விடுத்து பிரியோசனமான நல்ல பல விடயங்களை நாங்கள் செய்யக்கூடியதாக இருந்தால் அது சமூகத்துக்கும் சரி எங்களுடைய குடும்பத்துக்கும் சரி நல்ல ஒரு தொழில் வாய்ப்பும் மற்றும் அதே நேரத்திலே வந்து எங்களுக்கு ஒரு மன திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதனால் இந்த விடயங்களை பேசலாம், பொழுதுபோக்கு அம்சங்களை பற்றி கதைக்கலாம். குறிப்பாக முதலிலே வந்து இந்த பொழுதுபோக்கு அம்சத்திலே இன்றைய காலகட்டத்திலே வந்து முதலிடம் பிடிப்பதாக பார்க்கின்ற பொழுது இந்த வீடுகளிலே வந்து அழகான சின்ன சின்ன பூங்கன்றுகளை வளர்த்து அதில் வருகின்ற பூக்களிலே வந்து நாங்கள் அந்த பூக்களை வந்து வருமானமாக ஈட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது பொழுதுபோக்கு அம்சங்களாக இந்த விலங்குகள், உயிரினங்களை வளர்ப்பார்கள். நாய்க்குட்டிகளாக இருக்கலாம், அதே நின்று பூனைக்குட்டிகள், மீன்கள், அலங்கார மீன்கள், சிறிய சிறிய பறவை இனங்கள், பேர்ட்ஸ் போன்று வேறு வேறு பறவை இனங்கள், அதே போன்று பல விதமான அலங்காரமான பொருட்கள், இவையெல்லாம் வந்து இன்று எங்களுடைய சமூகத்திலே வந்து விற்பனைக்கு மவுசான பொருட்களாக இருக்கின்றது. இவற்றை கொஞ்சம் நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து பொழுதுபோக்காக வளர்ப்பதுடன் வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு துறையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இன்று சந்தை பெறுமதியிலே இருக்கிறது. அதே போன்று நாங்கள் இன்று பொதுவாக அந்த முக அலங்காரங்கள், அதாவது ஃபேஷியல் என்கின்ற ஒரு விடயங்கள், தலை அலங்காரம், ஹேர் ஸ்டைல், இந்த விடயங்களை ஆர்வம் செலுத்தினாலும் அதுவும் பொழுதுபோக்காக இருப்பதுடன் வருமானத்தை தருகின்ற ஒரு துறையாகவும் அதை நாங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். அதை விடுத்து சிறு கைத்தொழில்கள் ஊடாகவும் சிலர் வந்து சிறு கைத்தொழில்களை வீடுகளிலே வந்து சிறிது சிறிதாக செய்து அதை வியாபாரமாக்கிக் கொள்கின்றவர்களும் இருக்கிறார்கள். பொழுதுபோக்கிற்காக ஆரம்பித்த விடயங்கள் அது லாபத்தை தருகின்ற துறைகளாகவும் வளர்ந்திருக்கிறது. இப்படி பல விடயங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். சிலர் வந்து அந்த ஓலை பின்னுதல் என்கிற விடயத்தை சாதாரணமாக வீட்டிலே ஒரு பொழுதுபோக்கு எண்ணமாக தொடங்கியிருப்பார்கள். அது தங்களுடைய வீடுகளுக்கு வந்து ஓலையிலே பெட்டி, பாய் அல்லது தங்களுக்கு தேவையான பொருட்களை அவர்கள் பின்னி அழகாக வைத்திருப்பார்கள். அதை பார்க்கின்றவர்கள் இந்த விலைக்கு கேட்க தொடங்குவார்கள். அப்படி ஒரு பிஸ்னஸ் உருவாகின்ற தன்மை. அதை விடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்னும் பல விடயங்களை பார்க்கின்ற பொழுது இந்த வீடுகளில் இருக்கின்ற கழிவுப் பொருட்களை வைத்து நாங்கள் சின்ன சின்ன ஆக்கங்கள் செய்வோம், சில பொம்மைகள் செய்வோம், வீட்டுக்கு அலங்காரமான உபகரணங்களை உருவாக்குவோம், வித்தியாசம் வித்தியாசமான என்ன சொல்வது செடிகளை அதற்குள் அந்த அலங்கார பொருட்களுக்குள் அதை சாடியாக உருவாக்கி அதிலேயே நடுவோம். அதை பார்க்கின்ற மற்றவர்கள் எங்களை வந்து அதை எங்களுக்கு செய்திட முடியுமா, அது காசு தருவோம்னு சொல்வார்கள். இப்படி எங்களுடைய பொழுதுபோக்கு சார்ந்த விடயங்களுடனே சேர்ந்து நாங்கள் எப்படி அந்த வருமானங்களை ஈட்டிக்கொள்கிறோம் அல்லது ஈட்டலாம் என்கிற விடயங்களை தான் நாங்கள் இன்று கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே இன்னும் சொல்ல போனால் இன்றைய காலத்தில் பலரும் நேரம் இல்லாமல் இருக்கிறார்கள் இல்லையா? எல்லோருமே வந்து விரைவாக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த வேலையை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த குறுகிய நேரத்துக்குள்ளே எல்லாம் செய்ய முடியாது. ஆனால் ஆசைகள் நிறைய இருக்கும். இந்த பொருளை வேண்ட வேண்டும், அந்த பொருளை வேண்ட வேண்டும், இப்படி வேண்ட வேண்டும், அப்படி வேண்ட வேண்டும். ஆக பராமரிப்பதற்கு நேரமில்லை, அதை உருவாக்குவதற்கு நேரமில்லை என்கிற பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இப்படி சின்ன சின்ன அழகிய பூங்கன்றுகள், செடிகளை நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே, வீட்டு தோட்டத்திலே உருவாக்கி இன்றைய இனங்கள், கட்டை இனங்கள் என்று சொல்வார்கள், சிறிய இனத்திலே பலனை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். சிறிய மாங்கன்றாக இருக்கும், அது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியிலே வந்து நிறைய மாங்கனிகளை தரும். இப்படியான இன்றைய காலத்துக்கான நடைமுறையிலே இருக்கின்ற அழகு தாவரங்கள், அதே போன்று லக்கி, அதாவது எங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவரங்கள் எல்லாம் சொல்லி வீதிகளிலே அல்லது வீடுகளிலே வந்து வளர்த்து சிலர் அதை வைத்திருப்பார்கள். அதை பலர் வந்து விற்பனைக்கு விரும்புகிறார்கள். அதாவது தாங்கள் வேண்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அதை வீடுகளிலே உற்பத்தி செய்து பராமரிக்க முடியாது. அவை பராமரித்து வைத்ததை கொண்டே வைத்து அதற்கு ஓரளவுக்கு பராமரிக்கலாம் என்ற எண்ணத்திலே வாங்க இருப்பார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தை நீங்கள் கொண்டு வரலாம். சிறிய சிறிய அழகான கண்களுக்கு ரம்மியமான பூக்கன்றுகளை நீங்களே வீடுகளிலே வளர்த்து அதிலிருந்து வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கலாம். ஏனென்றால் வீட்டுக்கு வருகின்ற விருந்தாளிகள் அதை பார்த்துவிட்டு தாங்கள் வாங்கிக் கொள்ள விருப்பம் தெரிவிப்பார்கள். அவை நீங்கள் அவ்வாறு அதை உருவாக்கி வைத்து பின்பு நீங்களும் என்ன செய்யலாம், படிப்படியாக அதில் வந்து ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு விடயம். அதே போல இந்த வீடுகளிலே பார்க்கின்ற பொழுது சிலர் பாருங்கள், வீடுகளிலே புறாக்கள் வளர்ப்பார்கள், குருவிகள் வளர்ப்பார்கள். அவர்கள் பொழுதுபோக்காகத்தான் வளர்த்திருப்பார்கள். மீன் தொட்டிகளில் அலங்கார மீன்கள் வளர்த்திருப்பார்கள். சின்ன சின்ன குருவிகள், பேர்ட்ஸ்லேருந்து பல விதமான குருவிகள் எல்லாம் இன்று இருக்கிறது. அதை கொஞ்சம் இதாக வளர்த்திருப்பார்கள். அதே போன்று இந்த உயர் ரக நாய் இனங்கள் மற்றும் பூனை இனங்களை வந்து, பூனைகளிலும் உயர் ரகமான பூனை இனங்கள் இருக்கிறது, அது நாங்களுக்கு தெரிவதில்லை, ஆனால் அப்படி இருக்கிறது. அதே போல முயல் குட்டி, தாரா, அதாவது வாத்து, இவையெல்லாம் அவர்கள் பொழுதுபோக்காக சிறிய சிறிய குஞ்சுகளாக வைத்து வளர்த்துக் கொண்டிருப்பார்கள். வீடுகளுக்கு வருகின்றவர்கள் அந்த கடைகளுக்கு போய் வாங்குவதற்கு அல்லது ஆரோக்கியமான இனங்களை வேண்டுவதற்கு நேரம் இல்லை என்கிற பொழுது வீடுகளிலே வருகின்ற பொழுது எங்களுக்கு காசுக்கு தெரிவீர்களா என்று கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது நாங்கள் அதை என்ன செய்கின்றோம், விற்பனைக்காக எங்களிடம் இருக்கின்ற அந்த உயிரினங்களை கொடுத்து மீண்டும் நாங்கள் அதிலிருந்து இனப்பெருக்க வசதி முறைகளை ஏற்படுத்தி கொண்டு அல்லது கூடுதலாக அவற்றை வளர்க்க தொடங்கி நாங்கள் ஒரு வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு வழிமுறைகள் இருக்கிறது என்று உயர்தர நாய் இனங்கள் வந்து அந்த குட்டிகளுக்கு சரியான மவுஸ் இருக்கிறது. அதை வேண்டுவதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள். இவ்வாறான இனங்களை நீங்கள் வீடுகளிலே வளர்த்து பொழுதுபோக்காக வளர்ப்பது மட்டுமல்லாமல் வருமானத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு துறையாக மாற்றி அமைப்பதும் ஒரு சிறந்த பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இப்படி பல விடயங்களை சொல்லலாம். ஆகவே பொழுதுபோக்கு மட்டும் என்பது இல்லாமல் வருமானம் தருகின்ற விடயங்களை நாங்கள் இன்றைய காலத்தில் பொருளாதார ரீதியில் உருவாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது எங்களுக்கு இன்று அவசிய பாடாக இருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் சொல்வது போல வந்து இன்றைய காலத்தில் இளைஞர்களிடமும் சரி, பாடசாலை மாணவர்களிடமும் சரி, நாங்கள் போய் உங்களுடைய பொழுதுபோக்கு என்னவென்று சொல்லி கேட்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பிள்ளைகள் சொல்லுகின்ற பதில் என்னவாக இருக்கும்? எனக்கு எங்கே நேரம் இருக்கின்றது, எனக்கு என்னுடைய வேலை பார்ப்பதற்கே நேரம் இல்லை, அவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் கூட நான் தொலைக்காட்சிகளை பார்ப்பேன் அல்லது தொலைபேசிகளை பார்ப்பேன் என்று சொல்லி சாதாரணமாக அந்த பிள்ளைகள் சொல்லிவிடுகின்றன. தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய பொழுதுபோக்குன்ற நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் அல்லது பொழுதுபோக்குக்காக நேரத்தை வைத்திருக்கோம் என்பது கூட அவர்களுக்குள்ளே ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. பொழுதுபோக்குக்காக ஒரு நேரத்தை நாங்கள் ஒதுக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. என்று சொன்னால், நாங்கள் தொடர்ச்சியாக கல்வி கற்றுக்கொண்டிருப்போம். சில சமயங்களில் தொடர்ச்சியாக நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் எங்களுடைய வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்போம். இந்த சமயங்களில் எங்களுக்கு பொழுதுபோக்கு என்ற ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குகின்ற போதுதான் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே எங்களுடைய ஒரு மன அமைதியை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் நாங்கள் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு விடுவோம். ஆகவே இந்த உள ரீதியான நாங்கள் பாதிப்பை ஏற்படுத்தாமல் எங்களை நாங்களே சரி செய்து கொள்வதற்கும் இந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றன. பொழுதுபோக்கு நாங்கள் செய்கின்ற வேலைகள் சில சமயங்களில் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடியவாக அமைந்து விடுகின்றன. உதாரணமாக அண்ணா கூறியது போல வந்து இந்த வீட்டு தோட்டம். வீட்டு தோட்டம் என்பது இயற்கையை ரசிக்கக்கூடிய வகையிலும் எல்லா விதத்திலும் வந்து பயனை தரக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கும். சில சமயங்களில் எங்களுக்கு வீட்டு தோட்டத்தை ஆரம்பிக்கின்ற போது அது வெறுப்பாக இருக்கலாம், இது அதிகமான வேலை இருக்கின்றது என்று சொல்லியெல்லாம் நாங்கள் சிந்திக்கலாம். ஆனால் அதுவே ஒரு வீட்டு தோட்டத்தை நீங்கள் வைத்து பாருங்கள். அதில் வந்து ஒரு நாங்களாக வைத்த ஒரு பூஞ்செடியோ அல்லது நாங்களாக வைத்த ஒரு கன்றிலிருந்து அதிகமான பயன்களை இந்த தக்காளி செடியில் இருந்தெல்லாம் அந்த பழங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற போது எங்களை அறியாமலே எங்களுக்குள் ஒரு சந்தோஷம் வருகிறது. இயற்கையான அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நாங்கள் அந்த பழங்கள் எங்களுக்கு தேவையான உணவு விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற போது எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கின்ற அதே பட்சம் எங்களுக்கு மேலும் நாங்கள் ஊக்குவிக்கப்படுவோம். இது ஒரு செடி வைத்ததால் வந்து இவ்வளவு பழங்களையோ இந்த மிளகாய் செடியெல்லாம் இவ்வாறாகத்தான் அதிகமாக ஒரு கன்றை நாங்கள் நாட்டினால் அது அதிகமான பயன் தரக்கூடியதாக இருக்கும். இவை நாங்கள் பொழுதுபோக்காக கூட எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் எங்களுடைய ஃப்ரீ டைம்ல, அதாவது வந்து எங்களுடைய அந்த நேரத்தில் வந்து போய் அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுதல் அல்லது அந்த இயற்கையை ரசித்தல், அவை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற போது எங்களுக்கு உள ரீதியாகவும் நன்மையை தரக்கூடிய ஒரு விடயம், ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய விடயமாகவும் இருக்கின்றது. சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அந்த சாதாரணமான விடயங்களுக்கு கூட மற்றவர்களை நாடுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய வீடுகளுக்கு அந்த திரை சீலைகள் நாங்கள் போட போகின்றோம் என்று சொன்னால் என்ன செய்வோம்? இன்னொருவரை நாடுவோம், இன்னொருவரிடம் அதனை தைப்பதற்காக செல்வோம் அல்லது வேறு கடைகளில் சென்று அதிக பணம் கொடுத்து வாங்குவோம். அவற்றை தாண்டி நாங்கள் பொழுதுபோக்கு அம்சங்களாக அவற்றை நாங்கள் செய்கின்ற போது எங்களுக்கு பிடித்த இப்பொழுதுதான் இந்த யூடியூப் பாரெல்லாம் பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் பல இந்த கைத்தொழில் சம்பந்தமான விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை பார்த்து நாங்கள் அவற்றை தைத்து எங்களுடைய வீட்டிற்கு நாங்களே போடுகின்ற போது எங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைக்கிறது. நாங்களாக செய்த ஒரு பொருள் என்று சொல்லி நாங்கள் திருப்திப்படக்கூடிய ஒரு நிலைமை வருகின்றது. அது மாத்திரமில்லாமல் இன்று இந்த கடதாசி பொருட்களை கொண்டு அதிகமான அலங்கார பொருட்கள் செய்கிறார்கள். சில சமயங்களில் நாங்கள் பயணம் செய்கின்ற போது அந்த பொருட்களை பார்க்கின்ற போது நாங்கள் அனைவருமே உணர்ந்திருப்போம், ஒரு கடதாசியில் செய்த பொருட்களை அவ்வளவுக்கு விலை மதிக்கத்தக்கதாக இருக்கின்றது. என்று சொன்னால் ஒரு ரோசா பூவை போலவோ அல்லது ஏதோ ஒரு உருவங்களை போலவோ செய்திருப்பார்கள். பார்ப்பதற்கு அது கடதாசி பூ என்றே நாங்கள் நம்ப முடியாத அளவிற்கு அவ்வளவு அழகாக அந்த உற்பத்திகளை செய்திருப்பார்கள். அது சிறுவர்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்காக அமையும். ஏனென்று சொன்னால் அந்த கடதாசிகள் அவர்களுடைய கை வண்ணங்களை பயன்படுத்தல், அவர்களுடைய திறன்களை வெளிக்கொணரல், அது மாத்திரமல்லாமல் சிறுவர்களுக்கு இந்த அவர்களுடைய மூளை வளர்ச்சிக்கு கூட இந்த செயற்பாடுகள் மிகவும் உதவுவதாக இருக்கும். அவருடைய கிரியேட்டிவ் மைண்ட் செட் அவ்வாறு வந்து மாற்றுவதற்கு கூட ஒரு நல்ல விடயமாக இருக்கும். ஆகவே வந்து நாங்கள் இவையெல்லாம் சாதாரண விடயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். பொழுதுபோக்குன்ற போது சிலர் என்ன செய்வார்கள், என்னுடைய பொழுதை நான் போக்க வேண்டும் என்பதற்காக பாடல்களை கேட்டல், பல விடயங்களில் ஈடுபடுகிறார்கள். அவை தவறல்ல. மாறாக நாங்கள் பொழுதுபோக்கு விடயத்தை கூட ஒரு பயனுள்ள விடயமாக மாற்றுகின்ற போது நாங்கள் பல நன்மையான விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு நேரத்தை எடுத்து அந்த நேரத்தில் ஓய்வெடுக்கின்றோம் என்று சொன்னால், ஓய்வெடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் எங்களுடைய அடுத்த நாளுக்கான அல்லது அடுத்த எங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த படிக்கான திட்டமிடுதல்களை மேற்கொள்ளலாம். அடுத்த திட்டம் என்னவாக இருக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போகின்றது என்று சொல்லி ஒரு திட்டமிடுதலை கூட அந்த பொழுதுபோக்கு நேரங்களில் நாங்கள் செய்து கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் ஒரு திட்டமிடாமல் வாழ்க்கை சரியான விதத்தில் அமைந்து விடாது. எங்களுக்கான வாழ்க்கையில் ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணம் செய்கின்ற போதுதான் எங்களுடைய பாதை சரியானதாக இருக்கும். இலக்கில்லாமல் நாங்கள் வாழுகின்ற போது எந்த திசையில் செல்கின்றோம், என்ன செய்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு மாறப்போகின்றது என்று சொல்லி எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. இதனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னராக நான் இந்த துறையில் சென்றிருக்கலாம் அல்லது இவ்வாறு இந்த தொழிலில் சென்றிருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை இவ்வாறு இருந்திருக்கும் என்று சொல்லி பின்னர் கவலைப்படுவதை பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்து என்னுடைய எதிர்காலம், என்னுடைய நாளைய நாள் அல்லது இந்த நேரங்கள் எவ்வாறு நான் மாற்றப் போகின்றேன், நேரங்களை வீணாக்காமல் எவ்வாறு என்னுடைய திட்டமிடுதல் இருக்க போகின்றன என்று சொல்லி அந்த எங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் ஒரு வாழ்க்கை குறித்த ஒரு திட்டமிடுதலை நாங்கள் மேற்கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் வெளியில் பயணம் செய்கின்ற போது சிலருடைய பொழுதுபோக்கு அம்சங்களில் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால், சில சமயங்களில் மனம் சங்கடமாக இருக்கின்ற போதோ அல்லது வந்து ஏதாவது ஒரு விடயத்தில் திருப்திப்பட வேண்டும் என்று சொல்லியோ என்ன செய்வார்கள், வெளியூர் பயணங்களை மேற்கொள்வார்கள். ஒரு சிறிய தூரம் சென்றாலும் வெளியில் சென்று வர வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாங்கு இருக்கும். அவ்வாறு வெளியில் சென்று வருகின்ற போது நாங்கள் அவதானிக்கலாம் எங்களுடைய சமூகத்தில் எவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன, எவ்வாறு என்னை நான் மாற்றிக்கொள்ள முடியும், எவ்வாறான முறை மூலம் என்னை நான் வளர்த்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி ஒரு சாதாரணமாக நாங்கள் பயணம் செய்கின்ற போதே பல்வேறான விடயங்களை நாங்கள் நன்மையான விடயங்களை அடைந்து கொள்ள முடியும். இவ்வாறாக பொழுதுபோக்கு அம்சம் என்று நாங்கள் பார்க்கின்ற விடயத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுகின்ற போது வாழ்க்கையில் இன்னும் இன்னும் நல்ல விடயங்களை அடைந்து கொள்ள முடியும். பொழுதுபோக்கு என்று சொல்லி சாதாரணமாக பார்க்காமல் அதை கூட ஒரு நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.